ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மலையாள மாந்திரீகவாதிகள் அவங்களுடைய சொந்த அனுபவத்தில் பயன்படுத்தி வரக்கூடிய வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மை செய்முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும். இதை வந்து தேவைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். இப்போ வந்து மையோட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போது எந்திரம் போடுறீங்கன்னா எந்திர ஓட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ குடுவைனா குடுவைக்கும் பயன்படுத்தலாம். பாவை போட்டு விளையாடுறீங்கன்னா பாவைக்கும் பயன்படுத்தலாம். இப்படி தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து அதில் வந்து என்னென்னா, அதில் வந்து ஒரு சில பொருட்கள் மட்டும் சேர்த்து சேர்த்து இப்போ வசியமாக வசியத்துக்கு உண்டான பொருள் சேர்த்து அதுக்குண்டானபடி விளையாடலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மலையாள மாந்திரீகத்தில் தான் வந்து ரொம்ப அதிக அளவில் அவங்க தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சரிங்களா? அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்மின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சரி, அப்படி வந்து இது பண்ணக்கூடிய ஒரு மை தான். சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி நல்லா துருசு இருக்கு இல்லைங்களா, சுத்தமான துருசை எடுத்து முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து எரும மாட்டினுடைய தயிரில் வந்து நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மயானத்துலலாம் வந்து உடைக்கக்கூடிய அந்த சட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டி வந்து கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் உடச்சி போட்டு போகிற அந்த சட்டி வந்து நல்லா பெரிய அளவில் துண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த துண்டை எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா வெயிலில் வைக்கணும். சரிங்களா? நல்லா வெயிலில் வந்து நல்லா ஹீட்டாக ஹீட்டாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சட்டி அந்த மண் சட்டியினுடைய துண்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். அப்போ அந்த ஹீட்டில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த துருசு ஊற வச்சுருக்கீங்க, அந்த துருசு எடுத்து அதில் வைக்கணும். வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து ஒரு நாள் பூரா நல்லா வந்து சூடு பண்ணணும், தூக்கி தூக்கி வைக்கணும், மீண்டும் இது பண்ணணும். இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு முறையாக வந்து இதை எடுத்து நல்லா வந்து சுத்தமான கங்காஜலம் விட்டு நல்லா கழுவி பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, கல் சுண்ணாம்பு உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து துருசு வச்சுட்டு மீண்டும் வந்து கல் சுண்ணாம்பு போட்டு கல் உப்பு போட்டுக்கிட்டு, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கருங்கோழியினுடைய முட்டை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வெள்ளையோடு இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளையோட்டையும் வந்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சு அதையும் அது கூட கலக்கிட்டு முறையாக படிகாரம் அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மேலே வந்து சீல் செய்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி உள்ளுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மண் சட்டியை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு முறையாக அதற்கு மேலே வரட்டியெல்லாம் போட்டு நல்லா வந்து புடம் போடணும். புடம் போட்டு எடுத்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, புடம் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா அந்த துருசு நல்லா வந்து வெள்ளையாக மாறி இருக்கும். அப்போ அந்த துருசை வந்து நல்லா இடித்து இது கூட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அஷ்டகந்தம், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கனாக்கா தொட்டால்வாடியினுடைய மூலிகை வேறு, வெள்ளருக்கன் கிழங்கு, இது கூட ஆடையொட்டியினுடைய மூலிகை வேறு, சென்னாயுருவி மூலிகை வேறு, இது எல்லாத்தையும் அது கூட விஷ்ணு கிரந்தி, சரிங்களா? விஷ்ணு கிரந்தியினுடைய மூலிகை வேறு, சிவனார் வேம்பு அந்த மூலிகையினுடைய வேறு, விபூதி இலையினுடைய மூலிகை வேறு, இது எல்லாத்தையும் முறையாக அது கூட வந்து நல்லா இடித்து சூரணமாக செய்து இது கூட அஷ்டகந்தங்க சேர்த்து கல்வத்தில் இட்டு நல்லா மெழுகு பதம் வர்ற மாதிரி நல்லா 2 ஜாமான் அரைச்சிக்கணும். 2 ஜாமான் அரைச்சி முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு அஷ்டகர்ம எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோ இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம், சரிங்களா? இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக 16 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 16 நாள் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். 16 நாள் பூஜை செஞ்சு வெண் பூசணிக்காய் அது சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அதை வாங்கி முறையாக அதுக்கு வந்து சுற்றி உடச்சிட்டு அந்த மையை எடுத்துகிட்டு பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன தொழில் பிரயோகப்படுத்துகிறீங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மையை வச்சு விளையாண்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு கை மேலே பலன் தரும். டைம் சொல்லி விளையாடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.